Welcome to Nathan T V YouTube channel. அனைவருக்கும் வணக்கம். கண் திருஷ்டி, செய்வினை கோளாறுகள், எதிர்மறை எண்ணங்கள், பில்லி சூன்யம், ஏவல் போன்ற பாதிப்புகள் இருந்து விடுபட எலுமிச்சம்பழ பரிகாரம். இது மிக எளிமையான பரிகாரம். நம் வீட்டில் இருந்தபடியே இதை செய்யலாம். நம் வீட்டில் உள்ள குழந்தைகள் எப்பொழுது பார்த்தாலும் அழுது கொண்டே இருந்தாலும் அல்லது குழந்தைகளுக்கு என்ன என்று தெரியாமல் அடிக்கடி ஜுரம் வருவது, குழந்தைகள் சாப்பிடாமல் இருப்பது, வீட்டில் கணவன் மனைவி இடையே ஒற்றுமை இல்லாமல் எப்பொழுது பார்த்தாலும் வீட்டில் சண்டை போட்டுக்கொண்டு இருப்பது, நாம் என்ன பேசுகிறோம் என்று தெரியாமல் ஒருவித மனக்குழப்பத்தில் இருப்பது, தெய்வங்களின் அனுகூலம் இல்லாமல் இருப்பதும், வீட்டிற்கு சென்றாலே இருள் சூழ்ந்த நிலையில் ஏண்டா நாம் வீட்டிற்கு செல்கிறோம் என்ற மனநிலையில் இருப்பதும், எப்பொழுது பார்த்தாலும் நம்மை சுற்றி ஒருவித பயத்துடன் இருப்பதும், யாரை பார்த்தாலும் ஒருவித சந்தேக சந்தேகத்துடன் பார்ப்பதும், குழந்தைகள் படிப்பில் நாட்டமில்லாமல் இருப்பதும், இது போன்ற கஷ்டங்களை அனுபவித்து கொண்டு இருப்பவர்களாக இருந்தால் இந்த எலுமிச்சை பழ பரிகாரத்தை தங்கள் வீடுகளில் நீங்களே செய்யலாம். எந்த பாதிப்பும் இல்லை என்று நினைப்பவர்கள் கூட நம் வீட்டில் தெய்வ அருள், குலதெய்வ அருள் கிடைக்க வேண்டும் என்று நம் வீட்டில் உள்ள குழந்தைகள், பெரியோர்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற மனதார பிரார்த்தித்து இந்த பரிகாரத்தை நாம் செய்யலாம். நமது குடும்ப ஒற்றுமைக்காக நமக்கு தேவையான பொருள் மூன்று எலுமிச்சை பழம். எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் சுத்தமான மஞ்சள் நிற எலுமிச்சை பழத்தை தேர்ந்தெடுத்து அவற்றை வியாழக்கிழமை குரு ஓரையில் மூன்று எலுமிச்சம்பழத்தை ஒரு தட்டில் சிறிது அரிசி நிரப்பி அதன் மேல் அந்த மூன்று எலுமிச்சம்பழத்தை வைத்து அதிகாலை பிரம்ம முகூர்த்த என்று சொல்லக்கூடிய நான்கு முப்பது மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் குளித்து முடித்துவிட்டு வீட்டில் உங்கள் பூஜை அறையில் நன்கு சுத்தம் செய்து காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றி ஊதுபத்தி வாசனை பூக்கள் பூக்களால் அலங்கரித்து பின்பு தட்டில் உள்ள மூன்று எலுமிச்சம்பழத்தை உங்களது வலது கையில் தொட்டுக்கொண்டு முழுமுதற் கடவுளான விநாயகப் பெருமானை வழிபட்டு உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வணங்கி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லி பிறகு உங்களுடைய பிரச்சனைகள் என்ன என்பதை மனதில் நினைத்து கொண்டு அந்த பிரச்சனை விரைவில் நிறைவேற வேண்டும் என்று உங்கள் மனதில் மனதார நினைத்து பிறகு பால் அல்லது வாழைப்பழம் வைத்து நெய்வேத்தியம் செய்து கற்பூரம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அப்படியே உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லியும் வழிபடலாம். அந்த மூன்று எலுமிச்சம்பழத்தை அந்த பூஜை அறையிலேயே வைத்து விடுங்கள். அதன் பிறகு மறுநாள் காலை வெள்ளிக்கிழமை காலை நீங்கள் அருகில் உள்ள அம்மன் ஆலயத்திற்கு சென்று அங்குள்ள திரிசூலத்தில் மூன்று எலுமிச்சம்பழத்தை உங்களுடைய பிரார்த்தனைகள் விரைவில் நிறைவேற வேண்டும் என்று மனதார நினைத்து அந்த திரிசூலத்தில் மூன்று பழத்தையும் சொருகி பிறகு அங்கு மூன்று அந்த அம்மனை மூன்று முறை வலம் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து விடுங்கள். இதுபோல் தொடர்ந்து நீங்கள் ஒன்பது வாரம் செய்து வாருங்கள். உங்கள் வீட்டில் குலதெய்வம் வாசம் செய்வாள். அதுபோல பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். பில்லி சூன்யம் ஏவல் போன்ற செய்வினைகள் இருந்தாலும் அதிலிருந்து படிப்படிப்படியாக விலகலாம். இது நம்பிக்கையுடன் செய்யுங்கள், நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். தொடர்ந்து இதுபோல் ஆன்மீக செய்திகளை காண Nathan Tv யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். வாழ்க வளமுடன்.